எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழகத்தில் புதிதாக எண்பதாயிரம் பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்து இரண்டு ஆண்டுகளாகியும் உத்தரவு அமலுக்கு வரவில்லை. அதே நேரம் ஏற்கனவே ஓய்வூதியம் பெற்றவர்களில் பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் ஏழ்மையிலும் சமூகத்தின் விளிம்பு நிலையிலும் இருப்பவர்களை பாதுகாக்க வருவாய்த்துறை மூலமாக சமூக பாதுகாப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதன்படி முதியோர் ஓய்வூதிய திட்டம், ஆதரவற்ற விதவை ஓய்வூதியம், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம், உழவர் பாதுகாப்பு திட்டம், இலங்கை அகதிகளுக்கான ஓய்வூதியம் ஆகிய தலைப்புகளில் இத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. முதியோர், ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் குறிப்பிட்ட தொகையை மத்திய அரசு வழங்கும் நிலையில் மீதி தொகையை தமிழக அரசு வழங்குகிறது. இந்த திட்டங்களில் முப்பத்தி நான்கு லட்சம் பேர் பயனாளிகளாக உள்ள நிலையில் ஓய்வூதியம் கோரி வரும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருகிறது. மாதாந்திர ஓய்வூதிய தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலங்கை அகதிகளுக்குமான ஓய்வூதியத்தை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தியும் தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறிவித்தது. தமிழகத்தில் முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஆறு லட்சம் பேர் இத்திட்டங்களில் ஓய்வூதியம் பெற்று வரும் நிலையில் புதிதாக எண்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறிவித்தார். அதன்பின் இத்திட்டங்களில் ஐம்பதாயிரம் பேருக்கு புதிதாக ஓய்வூதியம் வழங்கப்படும் என வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் அறிவித்தார். ஆனால் முதல்வர் மற்றும் அமைச்சர் அறிவிப்புகளின்படி புதிதாக யாருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய சமூக ஆர்வலர்கள், வருவாய்த்துறை ஆவணங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் ஓய்வூதியம் பெறுவதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் மட்டுமே ஓய்வூதியம் பெறுவதாக அரசு அறிவித்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஓய்வூதியம் பெறுவோர் எண்ணிக்கையில் பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு பேர் குறைந்துள்ளனர். அதே நேரம் புதிதாக எண்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற முதல்வரின் அறிவிப்பும் செயல்பாட்டிற்கு வரவில்லை என்று தெரிவித்தனர்.